கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கிறிஸ்து இரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கு ஏற்ப நமக்கு மீட்பளித்துள்ளார். இம்மீட்பால் குற்றங்களிலிருந்து நாம் மன்னிப்பு பெறுகிறோம். பிரியமானவர்களே, இயேசுவின் சிலுவை பாடுகளை தியானித்து வரும் இந்த காலங்களிலே அவருடைய சிலுவை மரணத்தின் மூலம் மனுக்குலத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசிர்வாதம் பாவ மன்னிப்பு. நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக இயேசு சிலுவையிலே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். இயேசுவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. பாவியான ஒரு பெண்ணை கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டுமென ஒரு கூட்டமே காத்து கொண்டிருந்தது. ஆனால் இயேசுவோ அவள் பாவத்தை பாராதபடி அவள் பாவத்திலிருந்து மனம் திரும்புகிறாள் என்பதை அறிந்து, உங்களில் பாவமில்லாதவன் முதலில் அந்த பெண் மேல் கல்லெறியுங்கள் என்று சொன்னபோது அங்கு ஒருவரும் இல்லை. அவர்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பாமல் போனார்கள். ஆனால் இந்த பெண்ணோ பாவத்திலிருந்து விடுதலை பெற்றாள். நமக்காக இயேசு சிலுவையில் பெற்றுத்தந்த இந்த விலையேற பெற்ற விடுதலையை நாம் எண்ணி பார்ப்போம். இந்த தவக்காலத்திலே இயேசுவின் பாடு மரணங்களை நினைவு கூர்ந்து அவருக்கு சாட்சியாய் வாழ்வோம். அன்பு இறைவா, எங்கள் பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே பலியானீரே, நாங்களும் அதை உணர்ந்து எங்கள் பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று உமக்கு சாட்சியாய் வாழ உதவி செய்யும் இறைவா. ஆமேன். பாவ மன்னிப்பு என்கிற பூவாகிய நாம் தேவ தோட்டத்திலே என்றென்றும் மலர்ந்திருப்போம்.